Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. முதலில் இந்த காணொலியை தொடங்குவதற்கு முன்பாக கரூரில் விஜய் கூட்டிய கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு ஏராளமானோர் சிக்கி உயிர் இழந்த அந்த உயிர்களுக்கும் அந்த உயிர்களை இழந்து தவிக்கும் அவரது குடும்பத்தார்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலி தொடங்கும். கரூர் முழுவதும் எங்கு பார்த்தாலும் மரண ஓலம். என் குழந்தை எங்கே, என் கணவன் எங்கே, என் மனைவி எங்கே, என் பிள்ளை எங்கே, என் பேரன் எங்கே என்கின்ற கூக்குரல் தான் கரூர் முழுவதும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இப்ப நம்ம பார்க்கிற இந்த காட்சி நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கும் உலகத்துல ஏதோ ஒரு நாட்டுல எங்கேயோ ஒரு இடத்துல கலவரம் மிகப்பெரிய அளவுல வெடித்து சிதறிய இடத்தை போல தோன்றும் இந்த இடம் நமது தமிழ்நாட்டில், நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ்நாட்டில் கரூரில் நடந்த அக்கிரம அநியாய காட்சிகள் தான் இது. நேற்றைய தினம் நாமக்கல் மற்றும் கரூரில் விஜய் வழக்கம் போல பாருங்க, சனிக்கிழமை அன்று வாரா வாரம் கூட்டிய கூட்டத்தை போல அவர் கூட்டி அந்த இடத்துல பேசின அந்த விஷயங்களை குறித்து வேறு மாதிரியான காணொலி பதிவு பண்ண வேண்டிய இடத்துல எக்கச்சக்கமான உயிர் பலிகளை குறித்து பதிவு பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டையே விஜய் தள்ளியிருக்காரு. இவ்வளவு உயிர்கள் பறிபோவதற்கு காரணம் என்ன? அந்த இடத்தில் என்ன நடந்தது? அந்த கூட்டத்தின் நடுவே எப்படி இதை போன்ற ஒரு சம்பவம் நிகழ்ந்தது என்பதை தெரிவிப்பதற்கு அந்த சம்பவம் நடந்த இடத்தில் அந்த சமயத்தில் பதிவு செய்த செய்தியாளர் ஒருவர் சொல்வது.
சிவரஞ்சனி, நீங்க பார்க்கலாம், நான் இப்போ நிற்கக்கூடிய இடத்துல தான் விஜய் அவர்களுடைய பேருந்து நின்ற இடம். இந்த இடத்துக்கு பேருந்து வரும்போது தான் என்னுடைய வலது பக்கமும் இடது பக்கமும் ரெண்டு பக்கமும் பார்க்கலாம். ரெண்டு பக்கமும் தான் சரிவுகள் ஏற்பட்டு உயிரிழப்புகள் ஏற்பட்டது. அந்த இடத்துல அந்த கீத்தை கிழிச்சுக்கிட்டு பசங்க விழுந்த காட்சிகளை நம்ம ஒளிபரப்பு பண்ணியிருக்கோம். விஜயனுடைய வாகனம் இங்க வருவதற்கு சரியாக ஒரு 12 மணிக்கு வரும் என்று சொல்லப்பட்ட வாகனம் 8 மணிக்கு தான், 7:45 தான் இந்த பகுதிக்கே வருது. இதனுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது தெரியும், இந்த இடத்துக்குள்ளேயே 500 பேர் பதபதன்னு ஓடுனதா எப்படி என்ன மாதிரியான சூழல் இருக்கும். 500 பேர் 1000 பேர் வந்து இந்த இடங்கள்ல இருந்து சிக்கி இருக்கிறாங்க. 100க்கும் மேற்பட்டோர் இந்த பகுதியிலிருந்து மீட்கப்பட்டாங்க. இதற்கு நேர் எதிரே உள்ள பகுதி தான் மற்றொரு பகுதி. அந்த பகுதியை பார்க்கலாம். அதே மாதிரி தான் அந்த பேருந்து உள்ளே நுழையும் போது பாத்தீங்கன்னா நடுவுல வந்து சென்ட்ரல் மீடியன் இருக்கிறது. அதனால கூட்டம் வந்து சிதறி ஓட முடியாம ஒரே இடத்துல அமுக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு.
கேட்டுச்சிங்களா? விஜய் கூட்டத்தை கூட்டிட்டு பிரச்சனைன்னு சொன்னோன்னு டக்குன்னு ஸ்பாட்டை விட்டு எஸ்கேப் ஆயிட்டு தனி விமானத்தை புடிச்சு சென்னையில போயிட்டு ரீச் ஆயிட்டு என் இதயம் நொறுங்கி விட்டதுன்னு ஒரு பதிவை போட்டாரு. அந்த பதிவு பண்ண விஜய் காதுல கேட்டுச்சா இது? நான் மக்களை சந்திக்க போறேன்னு சொன்னாலே எனக்கு கூடுகின்ற கூட்டத்தை பார்த்து பயந்து போயிட்டு தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை எக்கச்சக்கமான தடை விதிக்கிறாங்களே. அரசியல் கட்சி தலைவனாக இல்லைங்க, நான் ஒரு சாமானிய மக்களா, ஒரு குடிமகனா என் நாட்டு மக்களை பார்க்க போறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்படி பார்க்க போனா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டு ரசிகர்களை தூண்டி விட்டார் இல்லைங்களா? அந்த தூண்டி விட்ட நிலைமை தான் பாருங்க இன்றைக்கு இவ்வளவு உயிரிழப்புகளுக்கு காரணமாக அமைந்தது.
ஒரு அரசியல் தலைவன் அப்படின்றதெல்லாம் மறந்துருங்க. ஒரு சாதாரண ஒரு தமிழ்நாட்டு மண்ணோட ஒரு மகனா, ஒரு நம்ம தமிழ் மக்களோட ஒரு சொந்தக்காரனா, என் மக்களை, என் குடும்பத்தை, என் சொந்தங்களை நான் பார்க்க போனா என்ன பண்ணுவீங்க? அப்பவும் தடை போடுவீங்களா? வேணாம் சார். இந்த அடுக்கு இந்த அடுக்குமுறை, இந்த அராஜக அரசியல்லாம் வேணாம் சார்.
ஒரு தலைவன் சொன்னா கூட்டத்தை கூட்டுபவனுக்கு பெயர் தலைவன் கிடையாதுங்க, கூட்டத்தை கட்டுப்படுத்துபவனுக்கு பெயர் தான் தலைவன் என்று இந்த சம்பவம் நடப்பதற்கு சில தினங்களுக்கு முன்பாகத்தான் பாருங்க, உயர் நீதிமன்றத்துல நீதிபதி விஜய்க்கு வார்னிங்கோட சேர்த்து அறிவுறுத்தியது. போற எல்லா இடத்துலயும் கூட்டத்தை கூட்டி உங்களை காண வேண்டும் என்கின்ற ஆர்வத்துல உங்களது ரசிகர்கள் தொண்டர்கள் மேலே ஏறி நின்று அவர்கள் உயிருக்கு ஏதாவது நேர்ந்தால் அந்த உயிரை திருப்பி தர முடியுமா நீதிபதி கேட்டாரு. இனிமே அந்த மாதிரி சம்பவம்லாம் எதுவுமே நடக்காதுங்க, வருகின்ற கூட்டத்தை நாங்க கட்டுப்படுத்தி நீட்டா மெயின்டைன் பண்றோம் அப்படின்னு சொல்லிதான் பாருங்க நீதிமன்றத்தின் மூலமாக அனுமதி வாங்கி கூட்டத்தை கூட்டுறாங்க. அப்படி கூட்டத்தை கூட்டும் பொழுது என்னன்னு சொல்லி அனுமதி கேட்கறாங்க, இந்த இடம் தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இடத்த இவங்க தான் செலக்ட் பண்றாங்க. செலக்ட் பண்ற அந்த இடத்துல 10,000 பேருக்குள்ளதான் வருவாங்க, நாங்க வந்து அந்த கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்துறோம் பாருங்கன்னு இவங்க தான் எண்ணிக்கையே கொடுக்குறாங்க. இவ்வளவு கூட்டம் வரும், 10,000 பேர் தான் வருவாங்க, அதுக்குள்ளதான் வருவாங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவங்க தான் அபிஷியலா லெட்டர்லயே அனுமதி வாங்கி கொண்டு கூட்டத்தை கூட்டுறாங்க. எனக்காக கூடுகின்ற கூட்டத்தை பார்த்து பயந்து போயிட்டு எனக்கு தடை விதிக்கிறாங்க தடை விதிக்கிறாங்கன்னு தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை இயல்பாக ஒரு கட்சிக்கு நியாயமாக முறைப்படி என்ன விதிமுறைகளை விதிக்க வேண்டுமோ அப்படி விதிக்கும் விதிமுறைகளுக்கு ஏதோ பாருங்க இவரு எனக்கு எதிராக சதி செய்யறாங்கன்ற ஒரு ரேஞ்சில கூட்டத்தின் நடுவே திருச்சியில் நடந்த சம்பவம், எனக்கு ஒயரை கட் பண்ணிட்டாங்க, கரண்டை கட் பண்ணிட்டாங்கன்ட்டு நாகப்பட்டினத்தை தூண்டி விட்டாரு. இவரை தூண்டி விட்ட அந்த தூண்டுதலை பாருங்க, இவரை ஃபாலோ பண்ற இவரது ரசிக வெறித்தனமான கூட்டம், காட்டு கூட்டம் தான் சொல்லணும், வேற வழி கிடையாது. காட்டுத்தனமான அந்த காட்டு கூட்டம் நாடி நரம்பு ரத்தம் மூளை சத புத்தி எல்லாத்திலையும் ஏத்திக்கின்னு எங்க நினைச்சாலும் வெறித்தனமா நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காமராஜர் காலத்திலிருந்தே அரசியல் கட்சியாக கூடுகின்ற கூட்டத்தை பார்த்திருக்கேன். ஆனா இதை போல ஒரு வெறி புட்ச வெறித்தனமான கூட்டத்தை நான் பார்த்ததே இல்லை என்று இந்த சம்பவம் நடைபெற்ற இடத்தில் இருந்த ஒரு அம்மா சொல்றாங்க பாருங்க.
தண்ணி தண்ணிங்கிறானுங்க. அப்போ நாங்கள் பைப்பு நீக்கி விட்டோம் குடிங்க அப்படின்னு. இந்த மாதிரி இது பண்ணுறப்போ குழந்தை 9 மாதம் குழந்தைங்க அந்த இடத்துல வச்சு நின்னாங்க. குழந்தையா நாங்கெல்லாம் சத்தம் போட்டு இப்படி நிற்காத அப்படின்னு, உங்களுக்கு என்ன வேலையை பாருன்ட்டாங்க. அப்போ நம்ம என்ன சொல்ல முடியும், என்னம்மா பண்ணுங்க அப்படின்னு. இந்த இல்லைங்க, நான் எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கிற எந்த கட்சியிலுமே இல்லைங்க. நான் வந்து ஒரு காமராஜர் வந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா அந்த இது இந்த மாதிரி எதுவுமே இல்லை. இந்த இதுல தான் இவ்வளோ ஒரு வெறித்தனமா இருக்கிறானுங்க. இந்த இதுல தான் இவ்வளோ ஒரு வெறித்தனமா இருக்கிறானுங்க பசங்க. ஆங்க இது மேலெல்லாம் ஏறிக்கிட்டு இந்த பாருங்க, அந்த மரத்து மேலே ஏறி, இந்த மரத்து மேலே ஏறி, அந்த வீட்டு மேலே ஏறி குதி எல்லாம் சண்டை கட்டிட்டு இருக்கோம். ஏறாதீங்களா ஏறாதீங்களா
சொல்றாங்களா? இப்ப நீதிமன்றத்துல போயிட்டு அனுமதி வாங்கும் போது நாங்க முறைப்படி நியாயமா கூட்டத்தை கூட்டி நடத்தணும்னு அனுமதி வாங்குறாங்க. சரி, அதிகாரப்பூர்வமான டிவிகே கட்சியோட ட்விட்டர் பேஜ்ல என்னன்னு போட்டிருக்காங்க, நாமக்கல்ல நான் 8:45 மணிக்கு வருவாரு விஜய் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி கரூர்ல 12 மணிக்கு, நண்பகல் 12 மணிக்கு வருவாருன்னு போட்டிருக்காங்க. இப்போ நாமக்கல்ல 8:45 மணிக்கு வருவதாக போட்ட அந்த டைமை பாருங்க, எடுத்துக்கொண்டு விஜயோட ரசிகர்கள் வெறித்தனமான காட்டு கூட்டம் என்ன பண்ணுவாங்க,
நாங்க 12 மணிக்கே வந்துட்டோம்.
நைட்டு 12 மணிக்கே வந்துட்டோம். அங்கிருந்து இப்போ ரெடி ஆயிட்டு இப்போ வந்து நின்றுட்டு இருக்கோம்.
அதாவது பாருங்க, முன்னாள் நைட்டே 12 மணிக்கே போயிட்டு அந்த இடத்துல படுத்துட்டு இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ரோல சுண்டு போட்டு இடம் பிடிக்கணும்ட்டு. அதே மாதிரி கரூர்ல 12 மணிக்கு வருவேன்னு சொல்லி டைம் போடுறாங்க. அதிகாரப்பூர்வமான டிவிகே கட்சியோட ட்விட்டர் பேஜ்ல 12 மணிக்கு வருவாங்கட்டு. அப்ப என்ன பண்ணிருப்பாங்க, 6 மணிக்கே விடிய காலம்புற 5 மணிக்கே பாருங்க துண்டு பிடிச்சி இடத்த பிடிக்கிறதுக்கு நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எல்லாரையும் கூட்டத்தை கூட்டிட்டு இந்த டைமுக்கு 8:45 மணிக்கு நாமக்கல்ல வருவேன், 12 மணிக்கு கரூருக்கு வருவேன் அப்படின்னு சொன்ன அந்த நேரத்துல விஜயால வர முடிஞ்சுதா? 8:45 மணிக்கு நாமக்கல்ல தலைவர் விஜய் வருவார்னு அறிவிச்சுட்டு சென்னை ஏர்போர்ட்டுக்கே ஒரு 8:45 மணிக்கு தான் வராரு. அப்புறம் சென்னை ஏர்போர்ட்டுக்கு 8:45 மணிக்கு வரும்போது எப்படி ஸ்பாட்டுக்கு நாமக்கல்ல போயிட்டு 8:45 மணிக்கு சேருவாரு? அங்க வரதுக்கே 12ல இருந்து 1 மணி ஆயிடுது. அங்கிருந்து நாமக்கல்லுக்கு நண்பகல் 12 மணிக்கு வருவார்னு இவரு சொன்ன டைமை நம்பி இவரது வெறித்தனமான காட்டு கூட்டம் வழக்கம் போல பாருங்க சொன்ன மாதிரி விடிய காலம்புல இருந்தே நைட்ல இருந்தே படுத்தும் தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. விடிய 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 வெயிட் பண்ணுகிறாங்க.
காலையில வந்து 12 மணிக்குன்னு சொன்னாங்க. 12 மணி 3 மணி மீட்டிங்னு எல்லாருமே வந்துட்டாங்க. வரும்போது நினைச்சு நேரம் மீட்டிங் நேரம் ஆக ஆக வந்தவங்க யாரும் போகலைங்க. இங்கே உணவு தண்ணி எதுவுமே கிடைக்கல. குழந்தைங்களெல்லாம் கொண்டு வந்தவங்க அப்படியே ஸ்டே பண்ணிட்டாங்க. பண்ணும்போது அவர் 6:30 மணிக்கு வர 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 என்ன ஆயிடுச்சுங்க, அங்கேருந்து நாமக்கல்ல மீட்டிங்ல இருந்த கூட்டம் இங்கே வந்துருச்சுங்க. அந்த கூட்டம் இங்கே வர இந்த கூட்டம் இங்கே இருக்க எல்லாம் ஒன்றும் சேர ஆயிடுச்சுங்க. எல்லாத்துக்கும் ஒன்றும் மயக்கம் வந்துருச்சு.
நாமக்கல்லுலயும் காலைல 8:45 மணிக்கு வருவேன்னு சொன்ன டைமை இவரால் மெயின்டைன் பண்ண முடியல. அங்க போய் மதியம் தான் ரீச் ஆகுறாரு. அதே மாதிரி நண்பகல் 12 மணிக்கு வருவேன்னு சொன்ன அந்த கரூர்ல பாருங்க கிட்டத்தட்ட 7 மணி நேரம் 8 மணி நேரம் தாமதமா போய் ரீச் ஆகுறாரு. ஏற்கனவே இவர் சொன்ன அந்த நண்பகல் 12 மணி நேரத்திற்கு பல மணி நேரத்திற்கு முன்பாகவே அங்க கூட்டம் வெயிட் பண்றாங்க. இவர் சொன்ன அந்த நேரம் தாண்டி 7-8 மணி நேரம் தாமதமா போறாரு. அப்ப அந்த இடத்துல என்ன நடந்திருக்குங்க? தண்ணீர் இல்ல, சாப்பாடு இல்ல. நேரம் அதிகமாக அதிகமாக கூட்ட நெரிசல் அதிகமாகுது. கூட்ட நெரிசல் அதிகமாக அதிகமாக ஒரு பக்கம் சாப்பாடு இல்ல, ஒரு பக்கம் தண்ணி இல்ல, இன்னொரு பக்கம் பாருங்க நெரிசல் அதிகமாக ஆக்சிஜனே இல்லாம போகுது. அதுக்கு மேல எரியில எண்ணெயை ஊத்துற மாதிரி ஏற்கனவே கூட்ட நெரிசல் அதிகமாகி கொண்டிருந்த அந்த சமயத்துல பாருங்க விஜயோட வாகனம், பெரிய பிரச்சார வாகனம் என்ட்ரி ஆகுதுங்களாம். அந்த வண்டி வந்ததற்கு பிறகுதான் பாருங்க விஜயை காண வேண்டும் என்கின்ற ஆர்வத்தின் காரணமாக இந்த காட்டு கூட்டங்க முந்தி அடிச்சுன்னு ஓட ஆரம்பிச்சாங்களாம். அந்த ஸ்பாட்ல இருந்த சில பெண்களும் சில சிறுமிகளும் சொல்வது.
நாங்கள் எல்லாமே பார்த்தோம் சார். எல்லாம் தள்ளி விட்டே இருந்தாங்க. பசங்கள்லாம் தள்ளியே போக மாட்றாங்க சார். மரத்தெல்லாம் வெட்டி வெட்டி போடுறாங்க. கீழே நின்றுருந்தோம். எல்லாம் ஒவ்வொருத்தராக மேலே விழுந்துட்டாங்க சார். எல்லாமே விழுந்துட்டாங்க. காலெல்லாம் கிளாச் ஆயிடுச்சு.
காலையில் நாங்கள் 10 மணிக்கே போயிட்டோம். நாங்கள் விஜய் பார்க்குற ஆர்வத்துலலாம் போயிருந்தோம். நாங்கள் கன்ஃபார்ம் பார்த்துருவோன்னு சொல்லிட்டு கிஃப்ட்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம். அதான் விஜய் பார்க்குற ஆர்வத்தில் எல்லாம் கார்லாம் வரவும் கொஞ்சம் நல்லா தான் இருந்தாங்க. அவரோட கார் வரவும் தான் பஸ் வரவும் எல்லாரும் அப்படியே அவரை பார்க்குற ஆர்வத்தில் கொஞ்சம் முன்னாடி தள்ளனோடனே.
கனத்த இதயத்தோடு பதிவு செய்யும் இந்த காணொலியை கூட பாருங்க, இதே போன்ற கேள்வியை கேட்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளுறாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லைன்னு விஜய் யாரோ எழுதி கொடுத்த அந்த ஸ்கிரிப்டை அப்படியே படிச்சு மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிற மாதிரி அவங்க தலைவர் சொல்றதை அப்படியே காதுல வாங்கி கொண்டு விஜயோட ரசிகர்கள் சொல்றாங்க இல்லைங்களா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லைன்னு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம எப்படி தமிழ்நாட்டுல கண்ட நேரத்துல இவங்க தலைவரோட பேச பார்க்கணும்னு நிக்கிறாங்க இவ்வளவு கூட்டத்துக்கு நடுவுல.
எங்களுக்கு பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்ல, அவர் அரசியல்ல ஜெயிச்சா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான்.
நான் விடிய காலம்பரம் 3 மணிக்கே வந்துட்டேன், 4 மணிக்கே வந்துட்டேன், 6 மணிக்கே வந்துட்டேன், நான் நைட்டு 12 மணிலேருந்தே அவரை பார்க்கணும்னு வெயிட் பண்றேன்ட்டு மணிக்கணக்குல விடிய விடிய பாதுகாப்பே இல்லாத தமிழ்நாட்டுல எப்படி பெண்கள் பாதுகாப்பா நின்னுக்கிறீங்க?
4 மணிக்கே
12 மணிக்கே வந்து
உண்மையை இந்த இடத்தில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், விஜய் ரசிகர்கள் காட்டு கூட்டங்களின் மூலமாகத்தான் பாருங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள சென்ற விஜய் ரசிகர்களே சொல்வது.
நாங்கள் எல்லாமே பார்த்தோம் சார். எல்லாம் தள்ளி விட்டே இருந்தாங்க. பசங்கள்லாம் தள்ளியே போக மாட்றாங்க சார். மரத்தெல்லாம் வெட்டி வெட்டி போடுறாங்க. கீழே நின்றுருந்தோம். எல்லாம் ஒவ்வொருத்தராக மேலே விழுந்துட்டாங்க சார்.
கேட்டுச்சிங்களா? கூட்டத்தை கூட்டிட்டு இத்தனை உயிர்களை பலி வாங்கிட்டு நைட்டோ நைட்டா பிரைவேட் ஜெட்டை வாடகை எடுத்துட்டு ஓடி போயிட்டு சென்னையில ரீச் ஆயிட்டு இதயம் நொறுங்கி விட்டதுன்ற ஒரு பதிவு நாடகத்தை போட்டு நீலி கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கும் மிஸ்டர் விஜய் காதுல விழுந்ததுங்களா? உங்களை பார்ப்பதற்காக கூடி நின்ற உங்க ரசிக காட்டு கூட்டங்களால் தான் பாருங்க பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லைங்களா? எங்க போனாலும் தள்ளி விடுறாங்க, மரத்தை வெட்டி போடுறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல இதை போன்ற ஒரு சம்பவம் நடப்பதற்கு காரணமாக இருந்ததே உங்க வெறித்தனமான கூட்டம் தான்ட்டு பதிவு செய்த செய்தியாளரும் சரி, அந்த சம்பவத்தை நேரில் பார்த்த மக்கள் சொல்வது.
முன்னெச்சரிக்கை கொடுத்து ரசிகர்கள் ஒருத்தர் கூட அடங்கலை. அடங்காம யார் சொன்னாலும் நாங்கள் அடங்க மாட்டோம், இப்படிதான் நாங்கள் இருப்போம், நீங்களாம் என்ன சொல்றது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாம் ஒருத்தருக்கு அடங்காம எல்லாம் பயங்கரமாக குதியாட்டம் போட்டுக்கிட்டு.
விஜய் வருவதற்கு முன்பாக கூட பாருங்க அந்த கூட்டம் ஓரளவுக்கு நெரிசலா இருந்தாலும் நின்னுந்தாங்க சும்மாதான். ஆனால் விஜயோட வண்டி 3/4 கிலோமீட்டர் தூரத்துக்கு வச்சிருக்காரு இல்லைங்களா? ஏசி வந்து குழு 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 ஏசியோட பிரச்சார வாகனம். அந்த பெரிய வாகனம் விஜயோட வண்டி வந்ததற்கு பிறகுதான் பாருங்க விஜயை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆர்வத்தின் காரணமாக முண்டி அடித்துக் கொண்டு ஓட ஆரம்பிச்சாங்க. அப்படி ஓடின கூட்டத்தின் மூலமாக நெரிசல் ஏற்பட்டது பாதி, மீதி இந்த கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு பலிகள் உருவாவதற்கு காரணமாக இருந்தது பாருங்க. மேலெல்லாம் ஏற மாட்டாங்க என் ரசிகர்கள், நான் பாத்துக்கிறேன், கட்டுக்கோப்பா நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன், நீதிமன்றத்துல போயிட்டு வாக்குறுதி எல்லாம் கொடுத்து அனுமதி வாங்கி வந்தாங்க இல்லைங்களா? இந்த ரசிக காட்டு கூட்டங்கள் பாருங்க, விஜயை பார்க்கணும்ட்டு மேல கூரை மேல ஏறி இருக்காங்களாம்.
இது இங்க பாருங்க, இது இந்த பந்தல் மேல ஏறி இருக்காங்க. இது என்ன கீழே பாருங்க, என்ன சவுக்கு போட்டுருக்காங்க, இது கூட கிடையாது.
இதுல ஏறி அதுல
இந்த மாதிரி ஏறி இருக்காங்க. இந்த மரத்துல ஏறி லைனை பிடிச்சிருந்தா போயிருப்பாங்க. அந்த டிரான்ஸ்பாரம் தெரியுது பாத்தீங்களா? அந்த டிரான்ஸ்பாரத்தில் ஏறி இருக்கிறாங்க. ஒரு இடம் விடல, எல்லா மரத்துலையும் ஏறி இருக்காங்க. டிரான்ஸ்பாரம் எல்லாத்துலையும் ஏறி இருக்காங்க. ஏதோ ஒன்று அசோகா இப்படி டிரான்ஸ்ஃபார் உடனே ஆஃப் பண்ணிட்டாங்க. இபிலேருந்து கூப்பிட்டு சொல்லி உடனே ஆஃப் பண்ணிட்டாங்க.
கூரை மேல கூட்டமா ஏறி அந்த கூரையோட வெயிட் தாங்காம அது சரிஞ்சு விழுந்து, அந்த கூரை சரிந்து விழுந்ததுனால பாருங்க மேல நின்னுந்த இவரது ரசிகர்கள்லாம் கூட்டத்துக்கு நடுவே விழுந்து அதன் மூலமாக நெரிசல் ஏற்படுதான் பாருங்க, எக்கச்சக்கமான உயிர் பலிகள் உருவாக ஆரம்பிக்குது. தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் ஒரு துரும்ப கூட கிள்ளி போடுறதுல பாருங்க பனையூர் பண்ணையார் நடிகர் விஜய். அப்படி இருந்தோம் எதுவுமே செய்யல. இருந்தாலும் பாருங்க நம்ம எல்லாரும் போயிட்டு ஸ்ட்ரைட்டா அவரை சிஎம் சீட்ல உட்கார வச்சிடணும். அப்படி ஸ்ட்ரைட்டா சிஎம் சீட்டுக்கு ஆசைப்படுற தலைவர் விஜய் இவரு பேசிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி கூரை சரிஞ்சு கீழே விழ ஆரம்பிச்சு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு எல்லாரும் கத்த ஆரம்பிக்கிறாங்க, தண்ணி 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 தண்ணின்ட்டு. மேல இருந்து தண்ணீர் பாட்டில போடுறாராம் கீழே விஜய்.
தண்ணி கொடுங்க, தண்ணி பாட்டில் கொடு, தண்ணி பாட்டில்.
ஜெகதீஷ், உடனே ஒரு ஆம்புலன்ஸ் கூப்பிட்டுருப்பா.
கீழே ஏதோ நடக்குதுன்னு சொல்லிட்டு தண்ணி கேட்கறாங்கன்னு கத்ததை கேட்டுட்டு தண்ணீர் பாட்டிலாம் தூக்கி போடுறாராம். இப்போ தண்ணீர் பாட்டிலாம் தூக்கி போடும் போதே தெரியுது அந்த இடத்துல ஏதோ ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்குன்னு சொல்லி. அப்படியே நடந்து கொண்டிருந்த அந்த இடத்துல விஜய் அங்கேயே இருந்து இவரது ரசிகர்களை பார்க்காம எதுக்காக அங்கிருந்து ஓடினாரு? தலைவன் அப்படின்ற இடத்துக்கு வரத்துக்கு ஆசைப்படுறாரு. ஒரு நடிகராக இருந்து தலைவன் என்கின்ற இடத்துக்கு வரத்துக்கு ஆசைப்படுறாரு. அப்படி ஆசைப்படுற அவரு ஒரு தலைவனாக அந்த இடத்துல நம்மை பார்க்க வந்த ரசிகர்களுக்கு ஒரு அசம்பாவிதம் நடக்குதுன்னு சொல்லும் போது அங்கேயே நின்று அது என்னன்னு ஃபேஸ் பண்ணாம எப்படி அவ்வளவு பெரிய 3/4 கிலோமீட்டர் நீளத்துக்கு போற அவ்வளவு பெரிய பிரச்சார வாகனத்தை எடுத்துன்னு ஓடினாரு? ஏன்னா இந்த இடத்துல வேற வழியில இந்த இடத்துல இந்த வார்த்தை யூஸ் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம இவ்வளவு உயிர் பலி ஏற்படுவதற்கு இவங்க தலைவர் நடிகர் விஜய் காரணம் வந்திருக்காரு. அதை கூட பாருங்க, எல்லாத்தையும் மறந்துட்டு ஏதோ அங்க சரி பண்ணிக்காங்க. எதுங்க ஆளுங்கட்சி திமுக எப்படிங்க இவ்வளவு கூட்டத்தின் நடுவே இத்தனை ஆம்புலன்ஸ் வந்தது? எப்படி இத்தனை பேரை டக்கு டக்குன்னு தூக்கின்னு போறாங்க? எப்படி செந்தில் பாலாஜி அங்க வந்தாரு? எப்படி அன்பில் மகேஷ் வந்தாரு? எப்படி திடீர்னு விசாரணை கமிஷன் நைட்டோ நைட்டோ அமைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றாங்க? அப்போ ஏதோ நடக்குது, இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுதுன்னு தமிழ்நாடு அரசுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. திமுக அரசு சதி பண்ணி இதை போல பண்ணிட்டாங்கன்ட்டு இந்த அணில் கூட்டங்கள் இத்தனை உயிர்கள் பறி போவதற்கு காரணமாக இருந்த இந்த சமயத்தோட பாருங்க, விஜய தலையை தூக்கி வைத்துக் கொண்டாடுகிறார்கள்.
இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும். நாங்கள் ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொருத்தரை இழந்து போய் நின்றுட்டு இருக்கோம். நாங்கள் விஜய் சார் மேலே எந்த குறையுமே சொல்ல மாட்டோம்.
தப்பு கிடையாது. அந்த நடிகரை வெறித்தனமாக ரசிகரை இந்த காட்டு கூட்டம் இந்த சமயத்துல கூட விஜய் தலையில தூக்கி வைத்து கொண்டாடுவது அவர்களை பொறுத்த வரைக்கும் தப்பு கிடையாதுன்னு வச்சுப்போம். சரி, திமுக தான் ஏதோ சரி பண்ணிட்டாங்க. செந்தில் பாலாஜி ஏதோ சூழ்ச்சி பண்ணி அந்த கூட்டத்துல ஏதோ ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்குவதற்காக ஏதோ பண்ணிட்டாருன்னு வச்சுப்போமே, அதனால தான் அவங்க டக்கு டக்குன்னு வர முடிஞ்சுது அவங்களால அப்படின்னு சொன்னா, இவ்வளவு சூழ்நிலையில இவ்வளவு பிரச்சனை இவ்வளவு சம்பவம் நடந்துருக்கு, இவ்வளவு கூட்டத்தை பிளந்து கொண்டு விஜய் எப்படி அந்த ஸ்பாட்ல இருந்து அவ்வளவு பெரிய வண்டி எடுத்து வெளியே போனாரு? ஏன்னா உயிரை பாதுகாப்பதற்காக வருகின்ற தமிழ்நாடு அரசாங்கத்தையும் அது துறை சார்ந்த அதிகாரிகளையும் அமைச்சர்களையும் பார்த்து இந்த மாதிரி கேள்வி கேட்கிறோம் இல்லைங்களா, வேமா சூசோ இல்லாம எப்படி இவ்வளவு குயிக்கா வந்தாங்க அப்படி இப்படின்னு சொல்லி. அப்ப இவ்வளவு குயிக்கா எப்படி அங்கிருந்து கூட்டத்தை புலந்து கொண்டு அவ்வளவு பெரிய வண்டி எடுத்துன்னு எஸ்கேப் ஆனார் விஜய்? தலைவன் அப்படின்ற இடத்துக்கு வரணும்னு ஆசைப்படுற அந்த விஜய் நினைத்திருந்தால் அந்த கூட்டத்துல ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்குதுப்பா, மயக்கம் போட்டு விடுறாங்க, என்ன பிரச்சனைன்னு பாக்கலான்ட்டு அவர் வைத்துக் கொண்டிருக்கும் அந்த வண்டியிலேயே 50-60 பேரை ஒரே நேரத்துல தூக்கி போட்டு போலாமே மருத்துவமனைக்கு. ஏன் அதை செய்யாம அந்த வண்டியில எஸ்கேப் ஆனார் அவரு? ஒரு கூடுகின்ற பெரிய கூட்டத்துல இதை போன்ற ஒரு சம்பவம் அசம்பாவிதம் நடக்காமல் இருப்பதை தவிர்ப்பதற்காக தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை நியாயமா இயல்பாக போட வேண்டிய கண்டிஷன்ஸ் எல்லாம் இவருக்கு எதிராக ஏதோ செய்வதை போல பில்டப் பண்ணி ஊருக்குள்ள சுத்தி இருந்த இவரு கூட்டத்தை கூட்டிட்டு நான் கட்டுக்கோப்பா வச்சுக்கிறேன் கட்டுப்படுத்துறேன்னு சொன்ன இவரு எதுக்காக அங்கிருந்து ஓடினாரு அப்படின்ட்டு நடிகரை சொல்ல சொல்லுங்க விஜய. கனத்த இதயத்தோடு, நொறுங்கி போன இதயத்தோடு பாருங்க டிராவல் பண்ணிக்காரு தனி விமானத்துல பாருங்க, கனத்த இதயத்தோடு கம்மெல்லாம் போட்டு ஒட்டி வச்சுன்னு தனி விமானத்துல டிராவல் பண்ணி கரூர்ல இருந்து சென்னைக்கு எஸ்கேப் ஆயிருக்காரு சேஃபா. அப்படி கரூர்ல இருந்து சென்னைக்கு சேஃபா எஸ்கேப் ஆயிட்டு அங்க போயிட்டு நொறுங்கிய இதயத்தோடு நான் வந்து சேர்ந்துட்டேன்ப்பா, கம்மு போட்டு ஒட்ட வச்சுன்னு வந்தேன் நானு. இப்ப பாருங்க, இந்த பறிபோன உயிர்களுக்காக நான் எண்ணி வருந்துகிறேன், நொறுங்கி போய் நிக்கிறேன், துக்கத்தில் உழன்று கொண்டிருக்கிறேன், சுழன்று கொண்டிருக்கிறேன்ட்டு வேமா சூசோ இல்லாம கரூர்ல இருந்து சென்னைக்கு சேஃபா எஸ்கேப் ஆயிட்டு பதிவெல்லாம் போட்டு சுத்தி இருக்காரு. 2026ல ஸ்ட்ரெயிட்டான ஆட்சியை பிடிக்க போறேன், சிஎம் ஆக போறேன் அப்படின்னு சொல்ற இந்த தலைவன் என்கின்ற இடத்துக்கு வரக்கூடிய அளவுக்கு உண்டான தகுதி விஜய் அவர்கள்கிட்ட இருந்ததுன்னா அந்த இடத்துல பாருங்க, தைரியமா என்ன பிரச்சனைன்றதை நின்னு ஃபேஸ் பண்ணிட்டு மயங்கி விழுந்த இவரது ரசிக கூட்டங்களை மருத்துவமனையால் கொண்டு போய் சேர்த்துட்டு ஓடி இருப்பாரு. அட அவர் வர வேண்டாங்க, அவர் வந்தா மறுபடியும் கூட்டம் கூடும். இந்த காட்டு கூட்டங்கள் இறந்தவங்களை கூட பார்க்க மாட்டாங்க. அந்த இறந்து போன உடல்களை ஏறி மிதிச்சுட்டு தலைவர் பின்னாடி ஓடுவாங்கன்றது கூட இருக்கட்டும், உண்மைதான், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, அட்லீஸ்ட் மயங்கி விழுந்தவர்களை இவரது வாகனத்தில் ஏத்தி கொண்டு போயிட்டு மருத்துவமனையில போட்டாவது போய்க்கலாம் இல்லைங்களா? ஏன்னா எப்படியும் கூட்டத்தை பொழந்துன்னு அந்த வண்டியில நம்ம மட்டும் ஏறி எஸ்கேப் ஆகிறோம்ப்பா. போற வழியில பாருங்க, இவங்களெல்லாம் தூக்கி போட்டு ஹாஸ்பிட்டல் போட்டு ஓடிடலான்ட்டு அப்பவா அந்த இடத்துல நினைச்சாரா? இல்லைங்களே. அப்புறம் எப்படிங்க தலைவன் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறாருங்க? ஒரு பிரச்சனையை நின்னு ஃபேஸ் பண்ண கட்ஸ் இல்லாதவர், தைரியம் இல்லாதவர் எப்படிங்க இந்த தமிழ்நாட்டை ஆட்சி பண்ற சிஎம் சீட்ல உட்கார போறாரு? அதெல்லாம் கிடையாதுங்க. பாதுகாப்பு சரியில்லைங்க தமிழ்நாட்டுல. தமிழ்நாடு அரசு வேணும்னு கோட்டை விட்டாங்க. இவ்வளவு கூட்டம் கூடம் தெரியுது இல்லைங்களா? ஏன் கட்டுப்படுத்தல? ஏன் தமிழ்நாடு அரசு முறையாக பாதுகாப்பு வழங்கல விஜய் கூட்டத்துக்கு? போலீஸ் அந்த இடத்துல இல்லை, இருந்தாங்க, கம்மியா இருந்தாங்க. 500க்கும் மேற்பட்ட இருந்தாங்க போலீஸ், ஆனால் கம்மியா இருந்தாங்க. கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல யாராலையுமே. அதற்கு முழு காரணம் தமிழ்நாடு அரசு தான். எங்க தலைவர் நாங்க குறை சொல்ல மாட்டோம், அவர் வந்து தங்கமானவர். எல்லாத்துக்கும் முழுக்க முழுக்க காரணம் தமிழ்நாடு அரசு தான் சொல்றாங்க இல்லைங்களா? இப்போ அந்த இடத்துல பொறுப்பு டிஜிபி அவர்கள் என்ன சொல்றாருன்னு நீங்களே கேளுங்க.
திருச்சியில், நாகப்பட்டினம், திருவாரூரில் அவர்கள் கூறியதை விட கூட்டம் அதிகமாக வந்ததை மனதில் வைத்துக் கொண்டு தான் இந்த வாட்டி கரூரில் அவங்க முதல்ல கேட்டது லைட் ஹவுஸ் ரவுண்டான உழவர் சந்தை. அது இரண்டுமே இதை விட குறுகிய இடம், அதை விட இது கொஞ்சம் வசதியான இடமாக இருக்கும் என்று அவர்கள் கேட்டதுக்காக இது கொடுத்தது. முதல்ல அவங்க அந்த ரெண்டு இடம் கேட்குறாங்க. அது நாங்கள் அது வந்து முன்னாடி நடந்த கூட்டத்தை வச்சு இந்த இடம் போராதுன்னு சொல்ல போய் தான் இந்த இடத்த அவங்க வாங்கிக்கிறாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இதே இடத்துல 2 நாள் முன்னாடி ஒரு மாநில அளவில் ஒரு பெரிய கட்சி பரப்புரை செஞ்சிருக்கு அதே டயத்தில். அது ஒரு முக்கியமான விஷயம். அதனால் கூட்டத்தை எதிர்பார்த்து அவங்க சொன்னது 10,000 இந்த கூட்டத்திற்கு, ஆனால் வந்தது 27,000 கிட்ட. ஆனால் 10,000ஐயும் விட அதிகமாக தான் நாங்கள் எதிர்பார்த்து கூட்டம் காவல்துறையினர் பணியில் அமர்த்தப்பட்டனர். ஆமாம், அந்த இடத்துக்கு 500 தான். ஏன்னா அந்த இடம் வந்து உங்களுக்கு ரோடு தான். அந்த இடத்துல அதுக்கு மேலே நிற்கிறதுக்கு வந்து போலீஸ் இருந்தாங்கன்னா மக்கள் நிற்க முடியாது. இன்னொன்று முக்கியமாக குறிப்பிட வேண்டியது என்னன்னு நீங்கள் பார்க்க வேண்டியது, இதில் பர்மிஷன் கேட்டது காலையில் 3லேருந்து மதியம் 3லேருந்து 10 மணி வரைக்கும் தான் பர்மிஷன் அந்த இடத்துக்கு கேட்டிருந்தது. அந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி ட்விட்டரில் அவங்க ஹெட் குவார்டர்ஸ் ட்விட்டரில் 12 மணிக்கு வருவாருன்னு போட்டிருந்தாங்க. 11 மணிலேருந்து உங்களுக்கு கூட்டம் வர ஆரம்பிச்சிருது. கடைசியாக இவர் வரும்போது 7:40. ஆமாம், தமிழக வெற்றி கழகம் தான். என்ன கடைசியாக அவங்க வரும்போது 7:40 ஆயிடுது. அதனால காலையில் 11 12லேருந்து சேர்ந்த கூட்டம் அங்கேயே இருந்தது. அவங்களுக்கு போதுமான அளவு தண்ணி, சாப்பாடு இதெல்லாம் இருக்காது இந்த வெயில் நிலைமையில. அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. இதில் வந்து யாரையும் குறை சொல்கிறதுங்கிறத விட ஃபேக்ட்.
நீங்க தான் அந்த இடத்த செலக்ட் பண்றீங்க. அந்த இடத்துல இவ்வளவு பேர் தான் வருவாங்க, நான் வருகின்ற கூட்டத்தை நாங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம், ஆர்கனைஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு பர்மிஷன் வாங்கிட்டு முறையாக வர வேண்டிய நேரத்துக்கு கூட வராம அவ்வளவு கூட்டத்தை மணிக்கணக்கில் காக்க வச்சது இவங்க ஹீரோ தப்பா இல்ல தமிழ்நாடு அரசு தப்பா? அட திமுகவே ஏதோ சரி பண்ணி செந்தில் பாலாஜி தான் இவங்க சொல்வதை போல, இந்த காட்டு கூட்டங்கள் காட்டுத்தனமா சொல்வதை போல செந்தில் பாலாஜி அந்த சூழ்ச்சி பண்ணாதவங்க கூட எடுத்துப்போமே, அது அடுத்த கட்ட விசாரணையில என்னன்னு தெரிஞ்சுடும். ஆனால் சொன்ன நேரத்துக்கு வராம மணிக்கணக்கில் தாமதம் பண்ணது யாரோட தப்புங்க? திமுக விஜய போகக்கூடாதுன்னு கையை பிடிச்சி இழுத்து வச்சுனாங்களா? ஒண்ணு சொன்ன நேரத்துக்கு வரணும். அப்படி சொன்ன நேரத்துக்கு வர முடியலன்னா, எப்பா என்னால வர முடியலப்பா, இன்னொரு நாளைக்கு இன்னொரு சனிக்கிழமை இந்த கூட்டத்தை பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அங்கிருந்தாவது எஸ்கேப் ஆகணும். அதை விட்டு விட்டு எதற்காக மணிக்கணக்குல அவ்வளவு கூட்டத்தை கூட்டி வைக்கணும்? ஏன் கூட்டணும் தெரியுங்களா? போதை போதை கூட்டத்தை சேர்க்க சேர்க்க அந்த கூட்டத்தை பார்த்துட்டு வருகின்ற போதை விஜய் அவர்களுக்கு நிறையவே இருக்கு. தலைவன் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வரணும்னு ஆசைப்படுற அந்த தலைவனோட நடத்தை எப்படி இருக்கணுங்க? தொண்டர்களுக்கு முன்பாகவே, தொண்டர்கள்லாம் அங்க கூடுவதற்கு முன்பாக ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்னாடியாவது அங்க போய் நிக்கணும் தலைவன். ஆனா இந்த தலைவன் அப்படின்னு சொல்லி நிற்கிற அந்த நடிகர் எப்படிங்க போன் பண்ணி கேட்டு கேட்டு, ஆதவ் அர்ஜுனாக்கு போன் பண்ணி கேட்டு கேட்டு, வந்துட்டாங்களா வந்துட்டாங்களா, கூட்டம்லாம் கூடிட்டாங்களா கூடிட்டாங்களா, கம்மியா தான் கூடுறாங்க, இன்னும் கூடட்டும், லேட் பண்ணலாம், தப்பு கிடையாது. 8:45 மணிக்கு வருவோம் நம்ம அறிவிச்சிட்டோமே, இருக்கட்டுமே, எத்தனை மணி நேரம் ஆகட்டுமே லேட்டா, என்னை பார்ப்பதற்கு எப்படியும் பாருங்க, என் முகத்தை பார்ப்பதற்காக அந்த காட்டு கூட்டம் அங்கேயே தான் இருக்கும். சாப்பிட வேண்டாம், தண்ணி வேண்டாம், எதுவும் வேண்டாம், அந்த காட்டு கூட்டம் அங்கேயே தான் வெயிட் பண்ணோம், வெயிட் பண்ணிட்டோம், வெயிட் பண்ணிட்டோம். இன்னும் அதிகப்படியாக கூடியதற்கு பிறகு சொன்ன நேரம் தாண்டி நம்ம நாமக்கலுக்கு ரீச் ஆகும்ட்டு சொன்ன நேரம் சில மணி நேரங்கள் கழித்து தான் பாருங்க நாமக்கலுக்கே வராது. அதே மாதிரிதான் கரூர்லயும் சொன்ன நேரம் தாண்டி பல மணி நேரங்கள் கழித்து தான் பாருங்கன்னு கரூருக்கு போறாரு. சரி, இந்த நாமக்கல் கரூர் போய் சேரதெல்லாம் இருக்கட்டும், ரோட் ஷோ நடத்த மாட்டோம்னு சொன்னாங்க இல்லைங்களா? கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவோம், தெருக்கல்ல கூட்டத்தை கூட்டி பொதுமக்களுக்கு தொல்லை கொடுக்காம நாங்க வந்து ஆர்கனைஸ்டா பாருங்க ஸ்ட்ரீம் லைன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்ல அனுமதி வாங்கிட்டு, அனுமதி இல்லாம அனுமதியை மீறி எதற்காக விஜய் ரோட் ஷோ நடத்தினாரு? திருச்சியில் தான் பாருங்க ரோட் ஷோ ஆர்வ கோளாறின் காரணமாக என் கெத்து காற்றம் பாருங்கன்ட்டு அனுமதியை மீறி ரோட் ஷோ நடத்தினா, தொடர்ந்து இதே மாதிரி ஒவ்வொரு சனிக்கிழமை பண்ணுங்காரு. அனுமதியை மீறி நீங்க ரோட் ஷோ நடத்துங்க, மேல வரத நாங்க பாத்துறோம்னு திமுக அரசு தான் சொல்லிச்சிங்களா? தமிழ்நாடு அரசு தான் சொல்லிச்சா? தமிழ்நாடு காவல்துறை தான் சொன்னாங்களா? அனுமதியை மீறி அனுமதி வாங்காம எப்படி ரோட் ஷோ நடத்துவாரு? அங்க போய் என்ன பேச போறாருங்க? திமுக வழக்கம் போல எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை வச்சுன்னு பக்கம் பக்கமா பார்த்து பார்த்து திட்ட போறாரு. அதை யாருக்கு தெரியாம போய் திட்ட வேண்டியதானே? இவர் பேச வேண்டியதை திமுகவை திட்டணும். அப்போ அந்த சம்பந்தப்பட்ட அந்த கேஸ் திரையரங்கம் அருகில் அமைத்து கொடுத்த அந்த ஸ்பாட்ல போயிட்டு ஏர்போர்ட்ல இருந்து நேரா இவரோட கார்ல போயிட்டு ரீச் ஆகி அங்க போய் நின்று திட்ட வேண்டியதானே? பேச வேண்டிய இடத்துல நின்று அதை விட்டு விட்டு எதற்காக பிளான் பண்ணி பிளான் பண்ணி இவரோட பெரிய பிரச்சார வாகனத்தை வைத்துக்கொண்டு ஏர்போர்ட்ல இருந்து எதுக்காக அங்கிருந்து ரோட் ஷோ நடத்துறாரு இவரு? இவர் ரோட் ஷோ நடத்துற காரணம் தான் பாருங்க, இவர் போய் பேச வேண்டிய இடத்துக்கு தாமதமாக போவதற்கு மூல காரணமாக இருப்பது. இவர் நினைத்தால் இவரோட கார்ல சும்மா ஒரு 30 நிமிஷம் டிராவல் பண்ணி டக்குன்னு போய் ரீச் ஆயிடலாம். ஆனா பாருங்க, இவர் பண்ண மாட்டாரு. 3/4 கிலோமீட்டர் நீளத்துக்கு செய்து வைத்திருக்கும் அவரோட பிரச்சார வாகனத்துக்குள்ள உட்கார்ந்தின்னு எறும்பு நகர்ற மாதிரி ஊறுற மாதிரி ஊர்ந்துன்னு போறாரு மணிக்கணக்குல. அப்படி ஊர்ந்துன்னு போற அந்த வாகனத்துக்கு முன்பாக போற கூடுகின்ற இவரது ரசிக காட்டு கூட்டங்கள், தமிழ்நாடு அரசு பாதுகாப்பு கோட்டை விட்டாங்க, போலீஸ் பாதுகாப்பு இல்லை இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா? இந்த காட்டு கூட்டத்துக்கு எப்படி பாதுகாப்பு கொடுப்பாங்க? அங்க பாருங்க, அவருடைய பிரச்சார வாகனத்துக்கு முன்பாக ரோட்ல போறாங்களே, எப்படி மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு காற்றுத்தனமா நிக்கிறாங்க பாருங்க. இப்படி மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு ஒட்டுமொத்தமா மூச்சே நின்று போற அளவுக்கு இப்படி காட்டுத்தனமாக நிக்கிற இந்த கூட்டத்தை எப்படிங்க காவல்துறையால கட்டுப்படுத்த முடியும்? மீறி காவல்துறை கட்டுப்படுத்துவதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்து கூட்டத்தை கலைச்சா, ஐயோ விஜய்க்கு கூடுகின்ற கூட்டத்தை பார்த்துட்டு பயந்து போயிட்டு வேணும்னே வாண்டடா பர்பஸ் ஆளுங்கட்சியின் அராஜகம் தொடர்கிறதே, காவல்துறை ஏவல் துறையா மாறி போச்சுன்னு டயலாக் பேசுவாங்க. சரிப்பா, இப்ப தமிழ்நாட்டுல என்ன பிரச்சனை ஆயிடுச்சு? எதுக்காக என்ன பஞ்சம் தலைவிரித்து ஆடுதா? வாழத்துக்கு வழியே இல்லாம போச்சா? வாழத்துக்கு இடமே இல்லாம போச்சா? பாதுகாப்பே இல்லைங்களா? எங்க போனாலும் சுடுறாங்களா? என்ன பிரச்சனை? எதுக்காக கூட்டத்தை கூட்டி ஏதோ பெரிய அளவுல போராட்டம் பண்ற மாதிரி இப்படி கூடுறீங்க? அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாது. நாங்க எல்லாருமே விஜயை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். அவர் பேச வேண்டிய அவசியம் கூட இல்லை, அவர் பேச்ச கூட எங்களுக்கு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் என்ன பேச போறாங்க கூட தெரியாது. நாங்க ஒரு முகத்தை தான் பார்க்க வந்திருக்கோன்றாங்க.
எங்க விஜய் பார்த்தா மட்டும் போதும், எங்களுக்கு வேற எதுவுமே வேணாம். அவர் பேசுறது கூட வேணாம், பார்த்தா மட்டும் போதும்.
பாத்துக்கோங்க, எங்க கட்சி தலைவர் வராருங்க, புது புது கொள்கை அறிவிக்க போறாரு, நாங்க ஆர்வத்தோட காத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்லாம் சொல்லல. அவர் பேச்சு கூட எங்களுக்கு தேவையே இல்லைங்க. அவரை பார்த்தா போதும்னு நினைக்கிற இந்த காட்டு கூட்டத்தின் நடுவே எப்படி விஜய் முறைப்படுத்துவாரு? இந்த இடத்துல யாராவது நம்ம கிட்ட சண்டைக்கு வருவாங்க, என்னப்பா இது, விஜயை பார்ப்பதற்காக கூடிய அந்த கூட்டத்துல பாருங்க நிறைய ரசிகர்கள் உயிரை இழந்திருக்காங்க. அந்த சமயத்துல மூச்சுக்கு மூச்சுக்கு பேச்சுக்கு பேச்சு எப்ப பார்த்தாலும் காட்டு கூட்டம் காட்டு கூட்டம் சொல்லுங்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு காட்டு கூட்டம்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்லுங்க. இப்போ அவரை பார்க்கறதுக்காக அவர் முகத்தை பார்த்தா போதும்னு சொல்லக்கூடிய இந்த கூட்டம் போயிட்டு உயிரை வேண்டுமானால் மாய்த்துக் கொள்ளட்டும், தப்பே கிடையாது. ஆனால் தான் யாரென்றே தெரியாத அந்த குழந்தைகள் என்ன பண்ணாங்க? 1.5 வயசு குழந்தை, 3 வயசு குழந்தை, 4 வயசு குழந்தை, 7 வயசு குழந்தை, எத்தனை குழந்தைகள் கணக்கே தெரியலீங்களா? ஒரு சில குழந்தைகளோட உடல்கள் இருக்கு, இறந்து போன உடல்கள் இருக்கு. ஆனா பாருங்க, அதை வாங்கறதுக்கு பெற்றோர்கள் வரல. எந்த பெற்றோர்கள்னு தெரியல, யாருன்னு தெரியல. தான் யாரென்றே தெரியாத அந்த குழந்தைகளின் விலை மதிப்பில்லாத உயிர். இவங்க என்ன பண்ணுச்சீங்க? அந்த குழந்தைகளை இவ்வளவு காட்டுத்தனமான கூட்டத்துல கொண்டு போயிட்டு தோள் மேல வச்சு அவ்வளவு உயிர்கள் பறிபோவதற்கு காரணமாக இந்த கூட்டம். இந்த கூட்டத்தை காட்டுத்தனமான காட்டு கூட்டம்னு சொல்லாம தியாக கூட்டம் நான் சொல்ல முடியும். எதுக்காக கூடணும்? விஜய் யாருங்க? அவர் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கி நடித்துக் கொண்டிருக்கும் ஒரு நடிகர். அவர் யாருங்க? தேச தலைவரா? தேச தியாகியா? மதர் தெரசாவா? யாருங்க அவரு? அவரை பார்க்கறதுக்காக எதுக்காக இந்த மாதிரி காட்டுத்தனமா கூடுறாங்க இல்லைங்களா? அப்படி கூடுகின்ற அந்த கூட்டம் அவர் பேசும் போது மொபைல கையில வச்சுருக்காங்களே, என்ன எடுக்கிறாங்க அந்த கூட்டத்துல? அவர் பேசுறதுதான் 24 மணி நேரம் லைவ் லைன் இருக்குல்ல, அங்க பாக்கிறத விட்டுட்டு இந்த கூட்டத்துல மொபைல வச்சு என்ன பண்ணினுக்கிறாங்க? புதுசா நான் அரசியலுக்கு வந்துட்டேன், ஆட்சியை பிடிக்க போறேன், ஏன்னா நிறைய பேருக்கு ரெஸ்ட் கொடுக்கணும் இல்லைங்களா அப்படின்னு சொல்ற இவர் தான் பாருங்க இவ்வளவு பிரச்சனை ஏற்படுத்திட்டு சேஃபா பிரைவேட் ஜெட்ல தப்பிச்சு போயிட்டு ரெஸ்ட் எடுத்துருக்காரு. ஆனால் யாருக்கு இவர் ரெஸ்ட் கொடுக்க போறேன்னு சொல்றாங்களோ அவங்க தான் பாருங்க ரெஸ்ட் இல்லாம சென்னையில இருந்து கரூருக்கு நைட்டோ நைட்டா ஓடி வந்திருக்காங்க. தமிழ்நாட்டுல என்னையா இருக்குது, என்னையா இருக்குது, அடிப்படை வசதி கூட இல்லைன்னு விஜய் அந்த நாமக்கல் கரூர் கூட்டத்துல கேட்ட கேள்விக்கு இதுதான் பதில். தமிழ்நாட்டுல என்ன இல்லை, இவர் எதுவுமே இல்லை எதுவுமே இல்லைன்னு சொன்ன அந்த தமிழ்நாட்டுல தான் பாருங்க இவர் ஏற்படுத்திட்டு போன இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்றதுக்கு இவ்வளவு ஹாஸ்பிட்டல் வசதிகளை பண்ணி வச்சிருக்காங்க. கூட்டிய இந்த கூட்டத்துக்கும் சரி, கூட்டத்தில் நடந்த இந்த சம்பவத்துக்கும் சரி, இந்த சம்பவங்கள் மூலமாக பறிபோன உயிர் பலிகளுக்கும் சரி, ஒட்டுமொத்தமான பொறுப்பு விஜய் தான் ஏற்க வேண்டும். ஏன்னா பாருங்க, இந்த நேரத்துல நான் வருவேன்னு சொல்லி கூட்டத்தை கூட்டி வச்சுட்டு பல மணி நேரம் காத்திருக்க வச்சுட்டு பல மணி நேரங்கள் தாமதமாக வந்ததற்கு முழு பொறுப்பு விஜய் சொல்லி அதற்குண்டான காரணத்தை விளக்க வேண்டும். நீதிமன்றம் சூமோட்டோவாக பாருங்க இந்த வழக்கை கையில் எடுத்து விஜய் வந்து விசாரணைக்கு உட்படுத்தி அவர் மீது சட்டப்படி கிரிமினல் நடவடிக்கை எடுத்து விஜய் கைது செய்யப்பட வேண்டும். இதுக்காக நீதிமன்றம் சூமோட்டோவா இந்த வழக்கை கையில் எடுக்கணும்னு சொன்னா தமிழ்நாடு அரசு ஏதாவது இவர் மீது சட்டப்படி முறைப்படி நியாயமா நடவடிக்கை ஏதாவது எடுத்தாங்கன்னா என்னை பார்த்து பயந்துட்டாங்க, அதனால பாருங்க என் மீது நடவடிக்கை எடுத்து என்ன கைது பண்றாங்கன்ட்டு அதை வச்சும் பாருங்க விளம்பரம் தேடுவார், விளம்பரவாதி.
முதல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அவங்க இல்லைன்னா அந்த பைபாஸ்ல இருந்து இந்த ஸ்பாட்டுக்கு என்னால வந்திருக்க முடியுமான்னு எனக்கே தெரியல. So once again thank you so much.
நீதிமன்றத்துல நீதிபதி சொன்ன இந்த வார்த்தை தான், கூட்டத்தை கூட்டுபவனுக்கு பெயர் தலைவன் அல்ல, கூட்டத்தை கட்டுப்படுத்துபவனுக்கு பெயர் தான் தலைவன் என்று. ஆனா இந்த தலைவன் எப்படிங்க வேமா சூசோ இல்லாம கூட்டம் எந்த அளவுக்கு வருதோ அப்பதான் பாருங்க நான் பேசினா கரெக்டா இருக்கும்ட்டு பல மணி நேரங்கள் கழித்து கூட்டம் அதிகப்படியாக வந்து நெரிசல் ஏற்பட்டதற்கு பிறகு நான் யார் என்று காற்றம் பாருங்கன்னு கெத்து காட்டுற அளவுக்கு கூட்டத்தை சேர்க்கிற அளவுக்கு உண்டான போதைக்கு சொந்தக்கார தலைவர் இவரு. இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருந்த நேரம் வரைக்கும் வந்த அப்டேட்டை வச்சு 40க்கும் மேற்பட்ட உயிர்கள் பறி போயிருக்கு, குழந்தைகள் உயிர்கள் உட்பட. இதற்கு மேற்கொண்டு மேற்கொண்டு அடுத்தடுத்து வருகின்ற மணி நேரங்களில் என்ன பிரச்சனை நடந்திருக்குன்ற ஒரு விவரங்களை அடுத்தடுத்து நம்ம அப்டேட் பண்ணலாம். ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேட்டு கரூரில் ஏற்பட்ட இந்த கோர விபத்து உயிர் பலிகளை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க உங்க கருத்துக்களை பதிவு பண்ணும்போது கனத்த இதயத்தோடு இந்த காணொலி நிறைவு செய்யும். மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.